விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடிக்கம்பத்தை அகற்றிய திமுக ஊராட்சி மன்ற தலைவியின் கணவர். தருமபுரி மாவட்டம் கடத்தூர் அடுத்த புட்டிரெட்டிப்பட்டி கிராமத்தில் சுமார் 300 ஆதி திராவிடர் குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். சுமார் 10 ஆண்டுகளுக்கு முன்னர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒருங்கிணைப்பில் புட்டிரெட்டிப்பட்டி பகுதியில் முகாம் கட்டமைப்பு மற்றும் முகாம் பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் புதிய கொடிக்கம்பம் நடப்பட்டு கடந்த 10 ஆண்டுகளாக இருந்து வந்தது. இந்நிலையில் புட்டிரெட்டிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவி லட்சுமி, இவரது கணவர் தமிழரசன் கொடிக்கம்பம் இருக்கும் இடத்தில் குடிநீர் தொட்டி அமைக்க வேண்டும் என்று கூறி நேற்று இரவு JCB இயந்திரம் மூலம் கம்பத்தை முழுமையாக தோண்டி எடுத்து அப்புறப்படுத்தியுள்ளார். தகவல் அறிந்த முகாம் செயலாளர் சிலம்பரசன் கொடிக்கம்பம் இருக்கும் இடத்திற்கு சென்று பார்வையிட்டு பின்னர் கடத்தூர் ஒன்றிய பொறுப்பாளர்களுக்கு இதுகுறித்து தகவல் கூறினார். இன்று 50க்கும் மேற்பட்டோர் புட்டிரெட்டிப்பட்டி பகுதியில் கூடினர். பின்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடிக்கம்பம் இருந்த இடத்தில்தான் அமைக்க வேண்டும் என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்பு சம்பவ இடத்திற்கு வராத ஊராட்சி மன்ற தலைவியின் கணவர் தமிழரசனை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். பின்பு எளிமையாக இருந்த கொடிக்கம்பத்தை மீண்டும் பிரம்மாண்டமாக ஊராட்சி நிர்வாகம் அமைத்து தர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தனர். இந்த சம்பவத்தால் சிறிது நேரம் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.